ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது 7ஆம் வகுப்பு மூன்றாம் பருவம் வடிவியல் பாடத்தில் வரக்கூடிய பயிற்சி 4.1ல முதல் கணக்கு பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட இடப்பெயர்வை பயன்படுத்தி ஒவ்வொரு புள்ளியின் புதிய நிலையை காண்க அப்படின்னு சொல்லி 4 கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2, அதாவது 2 புள்ளி வலப்புறமாக இடப்பெயர்வு, 4 புள்ளி கீழ் நோக்கி இடப்பெயர்வு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த புள்ளியை பார்க்கலாம். இது எந்த இடத்துல இருக்குன்னா இங்க இருக்கு. இந்த இடத்துல ஏ அப்படின்ற ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. இதை எந்த பக்கமா நகர்த்த சொல்லியிருக்காங்கன்னா 2 புள்ளி வலப்பக்கமா நகர்த்த சொல்லியிருக்காங்க. அப்ப 2 புள்ளினா இந்த இடத்துல இருந்து இங்க இருந்து கணக்கு வைக்கக்கூடாது, இங்க இருந்து கணக்கு 1 2 இந்த இடத்துக்கு வந்துருது. இந்த இடத்துக்கு வந்த உடனே 4 புள்ளி கீழ் நோக்கிய நகர்வுன்னு சொல்லியிருக்காங்க. 4 அப்படின்னா இங்க இருந்து 1 ஆரம்பிக்க கூடாது, இங்க இருந்து ஆரம்பிப்போம். 1 2 3 4 இந்த இடத்துல வந்துருது. அப்ப இந்த இடத்துல தான் என்ன போடணும், ஏ டேஷ் அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம். இதான் வந்து இந்த கணக்கிலுடைய புதிய நிலை. இரண்டாவதா என்ன கொடுத்துருக்காங்கன்னா 6 மேல்புற நகர்வு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப கே எங்க இருக்குன்னா இந்த இடத்துல இருக்கு. இப்ப கே டேஷ் அப்படிங்கிறது 6 மேல்புற நகர்வு அப்படின்னா இதே வரிசையிலே நம்ம என்ன செய்யணும், மேல் நோக்கி 6 புள்ளிகள் கடந்து போகணும். அப்ப இங்க இருந்து ஆரம்பிப்போம். 1 2 3 4 5 6 இந்த இடத்துல வருது. இந்த இடத்துல தான் வந்து கே டேஷ். இப்போ மூன்றாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3 இடப்பக்க நகர்வு, 5 கீழ் நோக்கிய நகர்வுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப டீங்கிற புள்ளியில இருந்து நம்ம 3 இடப்பக்க நகர்வுக்கு இங்க இருந்து வருவோம். 1 2 3 இந்த இடத்துல வருது. கீழ் நோக்கிய நகர்வு 5 நகர்வுனா இங்க இருந்து ஆரம்பிக்கணும். இந்த இடத்துல 3 இடப்பக்க நகர்வு வந்துருச்சு. இங்க இருந்து 1 2 3 4 5 இந்த இடத்துல டி டேஷ்னு வரும். இந்த புள்ளியில டி டேஷ் வரும். நான்காவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா 4 வலப்பக்க நகர்வு, 3 மேல் நோக்கிய நகர்வு. இப்ப அவங்க எங்க புள்ளி வச்சிருக்காங்கன்னா எஸ்ன்றது இங்க இருக்கு. அப்ப 4 வலப்பக்க நகர்வு அப்படின்னா இங்க இருந்து ஆரம்பிப்போம். 1 2 3 4 இங்க வந்துருச்சு. 3 மேல் பக்க நகர்வுனா இங்க இருந்து 1 2 3 இந்த இடத்துல தான் வந்து எஸ் டேஷ். இப்ப இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். முன் உருவானது எவ்வாறு நிழல் உருவாக இடப்பெயர்வு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி 4 படங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தை வச்சு நம்ம இடப்பெயர்வை எழுதலாம். முதல் படத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ அப்படிங்கிற புள்ளி இந்த இடத்துல இருக்கு, ஏ டேஷ்ன்ற புள்ளி இங்க இருக்கு. இந்த ஏ டேஷ் இது வந்து எத்தனை புள்ளிகை கடந்து எந்த மாதிரி அங்க போயிருக்கு அப்படின்னு சொல்லி எழுத சொல்லியிருக்காங்க. இப்ப ஏ அப்படின்ற புள்ளி இங்க இருக்கு அப்படின்னு சொன்னா எத்தனை, அதாவது இதுக்கு நேர முதல்ல நம்ம கொண்டு வருவோம். முதல்ல இந்த ஏ அப்படின்ற புள்ளி இங்க போயிருக்கு. 1 2 3. அப்ப 3 என்ன செஞ்சிருக்கு, 3 வலப்பக்கமா நகர்ந்திருக்கு. அப்ப 3 வலப்புற நகர்வு போட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன செஞ்சிருக்கோம், 1 2 3 4, 4 மேற்புற நகர்வு, 4 மேற்புற நகர்வு அப்படின்னு சொல்லி குறிப்பிடலாம்.
அடுத்ததா இரண்டாவது படம் பார்க்கலாம். அந்த பி அப்படின்ற புள்ளி பி டேஷ்க்கு எப்படி இடம்பெயர்வு பண்ணியிருக்குன்னு சொல்லி எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ பிங்கிற புள்ளி பி டேஷ்க்கு வரணும்னா இப்படி வந்து இந்த பக்கமாக போடணும். அதாவது எல்லுங்கிற வடிவத்தில் வந்திருக்கு. முதல்ல இடப்பக்கமாக பார்ப்போம், எத்தனை புள்ளிகள் நகர்ந்திருக்குன்னு பார்க்கலாம். 1 2 3 இங்கே வரைக்கும் முதல்ல வந்திருக்கும். அப்போ இடம் 3 புள்ளி என்ன செஞ்சிருக்கு, இடம் பக்கமாக நகர்ந்திருக்கு. அப்போ 3 இடம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இந்த இடத்துல இருந்து எத்தனை புள்ளி மேல் நோக்கி போயிருக்குன்னா 1 2 3, 3 புள்ளி மேற்புற நகர்வு. அப்போ 3 புள்ளி மேற்புற நகர்வு. இப்போ மூன்றாவது படம் பார்க்கலாம். சின்ற புள்ளி இங்கே இருக்கு, சி டேஷ் புள்ளி இங்கே இருக்கு. இப்போ இதை எப்படி இடப்பெயர்வு அடைஞ்சிருக்குன்னு பார்ப்போம். 1 2 3 4, 4 புள்ளி என்ன செஞ்சிருக்கு, இடது பக்கமாக வந்திருக்குது. அப்போ 4 இடப்புற பெயர்வு. அடுத்ததா 1 2 3 4, 4 புள்ளி கீழ்ப்புற இடப்பெயர்வு. அப்போ 4 புள்ளி கீழ்ப்புற இடப்பெயர்வு. அடுத்ததா நான்காவது படம் பார்க்கலாம். டி அப்படின்ற புள்ளி இங்கே கொடுத்துட்டு டி டேஷ்ன்ற புள்ளிக்கு எப்படி இடம்பெயர்வு பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். டின்ற புள்ளி இங்கேருந்து இந்த வரிசையில் போயிருக்கலாம், இந்த வரிசையில் போயிருக்கும். அப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணியிருப்போம், வலதுபுறமாக பார்க்கலாம். 1 2, 2 பக்கம் வலப்புற நகர்வு. அப்போ 2 வலப்புற நகர்வு போட்டுட்டு 1 2, 2 புள்ளி கீழ்ப்புற நகர்வு, அதை எழுதிக்கலாம். 1 2 கீழ்ப்புற நகர்வு. அடுத்ததா மூன்றாவது கணக்கு பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட இடப்பெயர்வை பயன்படுத்தி முக்கோணத்தின் நிழல் உருவை காண்க அப்படின்னு சொல்லிட்டு 4 படங்கள் கொடுத்துருக்காங்க. அதுல முதல்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா 4 மேற்புற நகர்வு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அந்த படத்துல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா ஒரு முக்கோணம் இருக்கு, அந்த முக்கோணத்திலே 3 புள்ளிகளும் 4 மேற்புற நகர்வு நகர்த்தி ஒரு படம் வரைய சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம இந்த ஏன்ற புள்ளியை முதல்ல 4 மேற்புற நகர்வு நகர்த்தலாம். அப்ப 1 2 3 4, அதாவது இந்த ஏங்கிற புள்ளியை சேர்க்காம அடுத்திருக்க புள்ளியிலிருந்து நம்ம எண்ணணும். 1 2 3 4, 4 மேற்புற நகர்வு இந்த இடத்துல வரும். இந்த இடத்துல ஏன்ற புள்ளி வைப்போம். அடுத்ததா பீன்ற புள்ளி இங்கே இருக்கு, இங்கிருந்து மேற்புற நகர்வு 4, 1 2 3 4, இந்த இடத்துல பீன்ற புள்ளி வரணும். அடுத்ததா சி, சி இங்கிருந்து நம்ம மேற்புற நகர்வு 4 பார்க்கலாம். 1 2 3 4, இங்கே சீன்ற புள்ளி வரும். இப்போ இந்த 3 புள்ளிகளை நம்ம இணைக்கலாம். இதுதான் வந்து இந்த படத்தினுடைய நிழல் உருவம். இப்போ இரண்டாவது படம் பார்க்கலாம். இரண்டாவது படத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா 6 வலப்புற நகர்வு 3 கீழ்ப்புற நகர்வு பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு புள்ளியையும் அதே மாதிரி போட்டு ஒரு நிழல் உரு வர வைக்கலாம். இப்போ எள்ளுன்ற புள்ளியை நம்ம எடுத்துக்கிடுவோம். 6 தடவை என்ன செய்யணும், வலப்புற நகர்வு. அப்போ 6 இந்த எள்ளுன்ற புள்ளியிலேருந்து இங்கேருந்து கணக்கிடலாம். 1 2 3 4 5 6. இந்த இடத்துல 6 வருது. 6 வந்து வலப்புற நகர்வு. 3 கீழ்ப்புற நகர்வு அப்படின்னா இந்த இடத்துல 1 2 3, இந்த இடத்துல கீழ்ப்புற நகர்வு வந்துருச்சு. அப்போ இந்த இடத்துல தான் என்ன செய்யணும், நம்ம எல்லுன்னு சொல்லி குறிப்பிட்டு வச்சுக்கலாம். அடுத்ததாக கேன்ற புள்ளியை 6 தடவை வலப்புற நகர்வு, 6 புள்ளி வலப்புற நகர்வு போவோம். இப்போ 1 2 3 4 5 6 இங்கே வந்துருச்சு. இப்போ 3 கீழ்ப்புற நகர்வு, 1 2 3 இந்த இடத்துல கீழ்ப்புற நகர்வு, இங்கே தான் வந்து நம்ம கேன்னு சொல்லி குறிப்பிடலாம். அடுத்ததா எம்ன்ற புள்ளி 6 வலப்புற நகர்வு, வலப்புற நகர்வு 1 2 3 4 5 6 இங்கே வந்துருச்சு. இப்போ நம்ம கீழ்ப்புற நகர்வு 3 புள்ளி போகணும். 1 2 3 இந்த இடத்துல நம்ம எம்னு சொல்லி குறிப்பிடலாம். இப்போ 3 புள்ளியை நம்ம இணைக்கலாம். இப்போ நமக்கு நிழல் உரு கிடைச்சிருச்சு. அடுத்ததா மூன்றாவது படத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 5 இடப்புற நகர்வு 4 கீழ்ப்புற நகர்வுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் TUV அப்படின்ற படம் இருக்குது. இப்போ 5 இடப்புற நகர்வு அப்படின்னா டீன்ற புள்ளியை 5 தடவை இடப்புற நகர்வு நகர வைப்போம். 1 2 3 4 5 இந்த இடத்துல இடப்புற நகர்வு வந்துருச்சு. 4 கீழ்ப்புற நகர்வு அப்படின்னா 1 2 3 4 இந்த இடத்துல டி வந்துடும். அடுத்ததா யூ அப்படின்றத 5 இடப்புற நகர்வு பார்க்கலாம். 1 2 3 4 5 4 கீழ்ப்புற நகர்வுனா இந்த இடத்துல இருந்து 1 2 3 4 இந்த இடத்துல யூ வந்துடும். அடுத்ததா வி, வின்றது 5 இடப்புற நகர்வு 1 2 3 4 5 5 இடப்புற நகர்வு வந்துருச்சு. 4 கீழ்ப்புற நகர்வு அப்படின்னா 1 2 3 4 இந்த இடத்துல கீழ்ப்புற நகர்வு வி வந்துடும். இப்போ இந்த 3 புள்ளிகளை நம்ம இணைக்கலாம். இப்போ நம்ம நிழல் உரு கொண்டு வந்தாச்சு. இப்போ நான்காவது கணக்கு பார்க்கலாம். 4 வலப்புற நகர்வு 3 மேல்புற நகர்வு. இப்போ இந்த படத்தில் UTS என்று சொல்லி 3 புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. அந்த 3 புள்ளியை நம்ம நகர்த்தி நிழல் உரு வர வைப்போம். இப்போ 4 வலப்புற நகர்வு, அப்போ 1 இந்த யூன்ற புள்ளி 1 2 3 4 இந்த இடத்துல வலப்புற நகர்வு வந்தது. 3 மேல்புற நகர்வு அப்படின்னா இங்கே 1 2 3 இந்த இடத்துல வரும் யூ அப்படின்ற புள்ளி. அடுத்ததா இந்த டி அப்படின்றதுக்கு வலப்புற நகர்வு 4 பார்க்கலாம். 1 2 3 4 இங்கே வலப்புற நகர்வு 4 வந்துருச்சு. 3 மேற்புற நகர்வு போடுவோம். 1 2 3 இந்த இடத்துல டி அப்படின்ற புள்ளி வரும். அடுத்ததா எஸ்ன்ற புள்ளி பார்க்கலாம். எஸ்ன்ற புள்ளிக்கு 4 வலப்புற நகர்வு 1 2 3 4 3 மேற்புற நகர்வு அப்படின்னா 1 2 3 4 3 இந்த இடத்துல எஸ்ன்ற புள்ளி 3 மேற்புற நகர்வு. இப்போ 3 புள்ளிகளை நம்ம இணைக்கலாம்.
இப்போ 3 புள்ளியை இணைச்சு நம்ம நிழல் உரு கொண்டு வந்தாச்சு. அடுத்ததான் நான்காவது கணக்கு பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட எதிரொலிப்பு கோட்டை பொறுத்து பிரதிபலிப்பு செய்க அப்படின்னு சொல்லிட்டு 6 படங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் படம் பார்த்தோம்னா நமக்கு எப்படின்னா கிடைமட்ட கோடு, அதாவது அவங்க கொடுத்துருக்க எதிரொலிப்பு கோடு எப்படி இருக்குன்னா கிடைமட்டமாக இருக்கு. கிடைமட்டமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது என்னன்னா மேல்புறம் இருக்கக்கூடிய புள்ளி கீழ்ப்புறமாக வரும், கீழ்ப்புறமாக இருக்கக்கூடிய புள்ளி மேல்புறமாக மாறும். இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ ஏ அப்படின்ற புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னா இந்த கிடைமட்ட கோடு ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து 2 புள்ளி வலப்புறமாக நகர்ந்திருக்கு. 1 2 இந்த இடத்துல நகர்ந்துட்டு ஒரு புள்ளி மேல்புறமாக போயிருக்கு. அதே போல் நம்ம இந்த கிடைமட்ட கோடு ஆரம்பிக்கிறது 2 புள்ளி நம்ம வலப்புறமாக நகர்ந்துட்டு ஒரு புள்ளி கீழ்ப்புறமாக வரணும். இந்த இடத்துல இங்கே மேல்புறமாக போனது இங்கே கீழ்ப்புறமாக வரும். அப்போ இந்த இடத்துல என்ன செய்யணும், நம்ம ஏ டேஷ்ன்னு சொல்லி போட்டுக்கலாம். அடுத்து பிங்கிற புள்ளி பார்ப்போம். பிங்கிற புள்ளி இந்த எதிரொலிப்பு கோட்டிலேருந்து ஒரு புள்ளி மேலே போயிட்டு ஒரு புள்ளி மேலே போயிடுச்சு. அப்போ நம்ம ஒரு புள்ளி கீழே வந்துக்கலாம். ஒரு புள்ளி மேலே போயிட்டு வலப்புறமா 1 2 3 4 5 5 புள்ளி வலப்புறமா போயிருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு புள்ளி கீழே வரணும். கீழே வந்துட்டு வலப்புறமா 5 புள்ளி போவோம். 1 2 3 4 5 இந்த இடத்துல என்ன செய்யணும், நம்ம பி டேஷ்ன்னு சொல்லி போட்டு வச்சுக்கலாம். அடுத்து சீன்ற புள்ளியை பார்ப்போம். சீன்ற புள்ளி இந்த எதிரொலிப்பு கோடு ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து 2 புள்ளி மேலே போயிட்டு 1 2 2 புள்ளி மேலே போயிட்டு எத்தனை புள்ளி இங்கே வந்திருக்குன்னா 2 புள்ளி மேலே போனதுனால நம்ம என்ன செய்யணும், கீழே வந்துடணும். 2 புள்ளி கீழே வந்துடலாம். 1 2 இந்த இடத்துல கீழே வந்துடுவோம். இப்போ என்ன செய்யுது, இங்கிருந்து எத்தனை புள்ளி நகர்ந்திருக்கு வலப்புறமானா 1 2 3 4 5 6 6 புள்ளி வலப்புறமா நகர்ந்திருக்கு. அப்போ நம்ம 2 புள்ளி கீழே வந்தாச்சு, 6 புள்ளி வலப்புறமா போகலாம். 1 2 3 4 5 6 இந்த இடத்துல சி டேஷ் அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கலாம். அடுத்து டி அப்படின்ற புள்ளி அதே போல இங்கே கிடைமட்ட இந்த எதிரொலிப்பு கோட்டிலிருந்து 3 புள்ளி மேலே போயிருக்கு. 1 2 3 3 புள்ளி மேலே போயிருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த எதிரொலிப்பு கோட்டிலிருந்து 3 புள்ளி கீழே வரணும். 1 2 3 இந்த இடத்துல கீழே வந்துடணும். இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும். 3 புள்ளி இங்கே மேலே போயிட்டு எத்தனை புள்ளி வலப்புறமா நகர்ந்திருக்குன்னா 1 2 3 4 5 புள்ளி வலப்புறமா நகர்ந்திருக்கு. அப்போ 3 புள்ளி நம்ம எதிரொலிப்பு கோட்டிலேருந்து கீழே வரணும். 1 2 3 3 புள்ளி நம்ம கீழே வந்ததுக்கப்புறம் 5 புள்ளி வலப்புறமா நகரணும். 1 2 3 4 5 இந்த இடத்துல டி டேஷ் அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கலாம். அடுத்து ஈன்ற புள்ளி எங்க இருக்கு அப்படின்னா இந்த எதிரொலிப்பு கோட்டில இருந்து எத்தனை புள்ளி மேலே போயிருக்குன்னா 1 2 3 3 புள்ளி மேலே போயிருக்கு, 2 புள்ளி வலப்புறமா நகர்ந்திருக்கு. அப்போ 3 புள்ளி நம்ம கீழே போயிடுவோம். 1 2 3 இங்கே கீழே போயிட்டு வலப்புறமா 2 புள்ளி போயிடணும். 1 2 இந்த இடத்துல இ டேஷ்.
இ டேஷ் போட்டுக்கலாம். அடுத்து எஃப் அப்படின்றது இந்த எதிரொலிப்பு கோட்டிலிருந்து 2 புள்ளி மேலே போயிருக்கு. 1 2, 2 புள்ளி மேல்புற நகர்வு, 1 புள்ளி வலப்புற நகர்வு. அதே போல் நம்ம 2 புள்ளி கீழ்ப்புற நகர்வு போயிடுவோம். 1 2 கீழ்ப்புற நகர்வு இங்கே வந்துருச்சு. அடுத்து 1 புள்ளி நம்ம வலப்புற நகர்வு. இந்த இடத்துல எஃப் டேஷ்னு சொல்லி போட்டுக்கலாம். இப்போ இந்த புள்ளிகள் எல்லாத்தையும் நம்ம இணைக்கலாம். ஏஎம்பி இணைச்சிடலாம். அடுத்ததா சி, அடுத்து டி, அடுத்ததா இ, எஃப். இப்போ நமக்கு எதிரொலிப்பு படம் வந்துருச்சு. அடுத்ததா இரண்டாவது படம் பார்க்கலாம். இரண்டாவது படத்துல எதிரொலிப்பு கோடு குறுக்கு வாக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ குறுக்கு கோடா இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அதில் வலப்புறமாக இருக்கக்கூடிய புள்ளியை மேல்புறமாக கொண்டு போகணும், மேல்புறமாக இருக்கக்கூடிய புள்ளியை வலப்புறமாக கொண்டு போகணும், இடப்புறமாக இருக்கக்கூடிய புள்ளியை கீழ்ப்புறமாகவும், கீழ்ப்புறமாக இருக்கக்கூடிய புள்ளியை இடப்புறமாகவும் கொண்டு போகணும். அதை வச்சு நம்ம எதிரொலிப்பு படம் வரையலாம். இப்போ யூ அப்படின்ற புள்ளி இந்த எதிரொலிப்பு கோடு ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து எத்தனை புள்ளி வலப்புறமாக போயிருக்கு அப்படின்னா 1 2 3 4 5, 5 புள்ளி வலப்புறமா போயிருக்கு. அப்போ வலப்புறமா போயிருந்தா நம்ம என்ன செய்யணும்? மேல்புறமா போகணும். அப்போ இந்த இடத்துல புள்ளி ஆரம்பிக்கிற புள்ளி, அதாவது எதிரொலிப்பு கோடு ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து மேல்புறமா 6 புள்ளி போவோம். எத்தனை புள்ளி? 1 2 3 4 5 புள்ளி மேல்புறமா போகணும். 1 2 3 4 5. இந்த இடத்துல நம்ம you dash அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கலாம். இப்போ வி அப்படின்றது இந்த எதிரொலிப்பு புள்ளி ஆரம்பிச்ச புள்ளியிலிருந்து எத்தனை புள்ளி வலப்புறமா போயிருக்கு அப்படின்னா 1 2 3 4 5 6 7 8, 8 புள்ளி வலப்புறமா போயிருக்கு. அப்போ நம்ம 8 புள்ளி மேல்புறமா போகணும். 1 2 3 4 5 6 7 8. இந்த இடத்துல நம்ம வி டேஷ்ன்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்ததா டபிள்யூ எப்படி போயிருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ஆரம்பிச்ச புள்ளியிலிருந்து 1 2 3 4 5 6 7 8, 8 புள்ளி வலப்புறமா போயிருக்கு. அப்போ நம்ம 8 புள்ளி வலப்புறமா போனது வி டேஷ் வரைக்கும் வச்சுக்கலாம். அப்போ எத்தனை புள்ளி மேல்புறமா போயிருக்கு அப்படின்னா 1 2 3, 3 புள்ளி மேல்புறமா போயிருக்கு. அப்போ மேல்புறமா போனால் நம்ம என்ன செய்யணும்? வலப்புறமா போகணும். அப்போ இங்கிருந்து வலப்புறமா போகலாம். 3 புள்ளி 1 2 3. இந்த இடத்துல நம்ம 3 இங்கே வரும். இங்கே 1 2 3. இந்த இடத்துல டபிள்யூ டேஷ் அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கலாம். அடுத்ததா டி அப்படின்ற புள்ளி எங்கே வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் எதிரொலிப்பு கோட்டிலிருந்து யூ வரைக்கும் போயிருக்கு முதல்ல. அப்போ எத்தனை புள்ளி வலப்புறமா போயிருக்குன்னா 1 2 3 4 5, 5 புள்ளி வலப்புறமா போயிருக்கு. அப்போ நம்ம எதிரொலிப்பு கோட்டிலிருந்து 5 புள்ளி மேல்புறமா போகலாம். 1 2 3 4 5. இந்த இடத்துல மேல்புறமா போயிருக்கு. அடுத்து யூன்ற புள்ளியிலிருந்து 1 2 3, 3 புள்ளி மேல்புறமா போயிருக்கு. மேல்புறமா போனால் என்ன செய்யணும்? நம்ம வலப்புறமா போகணும். அப்போ 1 2 3 இந்த இடத்துல நம்ம வலப்புறமா போயாச்சு. அப்போ இது டி டேஷ். இப்போ இந்த புள்ளிகளை நம்ம இணைச்சிடலாம்.
இப்போ நமக்கு எதிரொலிப்பு படம் கிடைச்சாச்சு. அடுத்ததாக மூன்றாவது படம் பார்க்கலாம். மூன்றாவது படத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா செங்குத்து கோடாக கொடுத்துருக்காங்க. பிரதிபலிப்பு கோடு செங்குத்து கோடாக கொடுத்துருக்காங்க. செங்குத்தாக இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம என்ன கவனிக்கணும்? இடப்புறமாக போயிருக்கக்கூடிய புள்ளிகளை வலப்புறமாக கொண்டு போகணும், வலப்புறமாக போயிருக்கக்கூடிய புள்ளிகளை இடப்புறமாக கொண்டு போகணும். அது ஒன்று தான் இதில் வந்து மாற்றம். இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா JKLM அப்படின்ற ஒரு வடிவம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஜே என்ற புள்ளி எதிரொலிப்பு கோட்டிலேருந்து எப்படி போயிருக்குன்னு பார்க்கலாம். 1 2 3, 3 புள்ளி கீழ் நோக்கி வந்து இடப்புறம், அதாவது வலப்புறமாக 1 2 புள்ளிகள் வலப்புறமாக போயிருக்கு. அப்போ நம்ம 2 புள்ளி இடப்புறமாக கொண்டு வருவோம். 1 2 இந்த இடத்துல ஜே டேஷ் அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கலாம். அடுத்ததா எம்ன்ற புள்ளி என்ன செஞ்சிருக்கு? அதே போல் 1 2 3 புள்ளி கீழ் நோக்கி வந்து ஒரு புள்ளி மட்டும் நமக்கு வலப்புறமாக போயிருக்கு. அப்போ ஒரு புள்ளி மட்டும் நம்ம இடப்புறமாக போவோம், எம் டேஷ். அதே போல் எல் என்ற புள்ளி என்ன செஞ்சிருக்குன்னா எதிரொலிப்பு கோட்டிலிருந்து இங்கே வந்திருக்கு. எத்தனை புள்ளி கடந்து வந்திருக்குன்னா 1 2 3 4 5 6 7 8, 8 புள்ளி கடந்து வந்திருக்கு. ஒரு புள்ளி மட்டும் நமக்கு வலப்புறமாக கொண்டு போயிருக்கு. நம்ம ஒரு புள்ளி மட்டும் இடப்புறமாக கொண்டு வந்து எல் டேஷ்னு போட்டுக்கலாம். அதே போல் கே அப்படின்ற புள்ளி இடப்புறம் வலப்புறமாக 2 புள்ளிகள் கடந்து போயிருக்கு. நம்ம இடப்புறமாக 2 புள்ளி கடந்து வந்து கே டேஷ்னு சொல்லி போட்டுக்கலாம். இப்போ இந்த 4 புள்ளிகளையும் நம்ம இணைக்கலாம். இப்போ நமக்கு தேவையான எதிரொலிப்பு படம் கிடைச்சாச்சு. அடுத்ததா நான்காவது படம் பார்க்கலாம். நான்காவது படத்துல வந்து எதிரொலிப்பு கோடு குறுக்கு வாக்கில் கொடுத்துருக்காங்க. குறுக்கு பக்கம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறணும்? கீழ்ப்புறமா போன புள்ளிகளை வலப்புறமா கொண்டு போகணும், மேல்புறமா போன புள்ளிகளை இடப்புறமா கொண்டு போகணும். இப்போ நம்ம படம் பார்க்கலாம். படம் பார்க்கும்போது LMN அப்படின்ற ஒரு முக்கோணம் கொடுத்துருக்காங்க. எல் அப்படின்றது எதிரொலிப்பு கோட்டில இருந்து எப்படி வந்திருக்குன்னா 1 2 3 4 5, 5 புள்ளிகள் கீழே வந்து வலப்புறமா ஒரு புள்ளி போயிருக்கு. அப்போ 5 புள்ளி கீழ்ப்புறமா வந்ததை நம்ம என்ன செய்யணும்? வலப்புறமா கொண்டு போகணும். வலப்புறமா 5 புள்ளி போவோம். 1 2 3 4 5. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு புள்ளி வலப்புறமா போயிருக்கு. அப்போ நம்ம ஒரு புள்ளி கீழ்ப்புறமா வருவோம். இந்த இடத்துல நம்ம எல் டேஷ் அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கலாம். அடுத்ததா எம் டேஷ் அப்படின்ற புள்ளி எங்க எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். எதிரொலிப்பு கோட்டிலேருந்து 1 2 3 4 5 6 7 8 9, 9 புள்ளி கீழ் நோக்கி வந்திருக்கு. அப்போ நம்ம 9 புள்ளி வலப்புறமா கொண்டு போவோம். 1 2 3 4 5 6 7 8 9. இந்த இடத்துல வந்துட்டு என்ன செஞ்சிருக்கு? நமக்கு ஒரு புள்ளி மட்டும் வலப்புறமா போயிருக்கு. அப்போ ஒரு புள்ளி மட்டும் நம்ம கீழ்ப்புறமா கொண்டு வருவோம். இந்த இடத்துல எம் டேஷ். அடுத்ததா என்னன்ற புள்ளியை பார்ப்போம். அதே போல 9 புள்ளி கீழ் நோக்கி வந்து எத்தனை புள்ளி வலப்புறமா போயிருக்குன்னா 1 2 3 4, 4 புள்ளி வலப்புறமா போயிருக்கு. அதே போல நம்ம 9 புள்ளி வலப்புறமா போயிடுவோம், 4 புள்ளி கீழ்ப்புறமா வருவோம். 1 2 3 4, இந்த இடத்துல 4 புள்ளி கீழ்ப்புறமா வந்திருக்கு. அப்போ என் டேஷ். இப்போ 3 புள்ளிகளை நம்ம இணைக்கலாம்.
இப்போ நமக்கு தேவையான எதிரொலிப்பு படம் கிடைச்சாச்சு. இப்போ ஐந்தாவது படம் பார்க்கலாம். இந்த ஐந்தாவது படத்தில் கொடுத்துருக்கக்கூடிய படத்தில் எதிரொலிப்பு கோடு கிடைமட்டமாக இருக்குது. அப்போ கிடைமட்ட கோடாக இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? புள்ளிகளை மேல்புறமாக இருக்கக்கூடிய புள்ளிகளை கீழ்ப்புறமாகவும், கீழ்ப்புறமாக இருக்கக்கூடிய புள்ளிகளை மேல்புறமாகவும் நம்ம நகர்த்தணும். இப்போ பார்க்கலாம். இதில் வந்து UP QRST அப்படின்னு சொல்லி 6 புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. அந்த இப்போ நம்ம முதல்ல யூவை பார்க்கோம். யூ என்னன்னா 3 புள்ளிகள் கடந்து போயிருக்கு. எதிரொலிப்பு கோட்டிலிருந்து 1 2 3 புள்ளிகள் வலப்புறமாக போய் 3 புள்ளிகள் மேல்புறமாக போயிருக்கு. அப்போ நம்ம 3 புள்ளிகள் கீழ்ப்புறமாக வருவோம். 1 2 3. இந்த இடத்துல நம்ம you dash அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுக்கலாம். அடுத்து பி அப்படின்ற புள்ளி எதிரொலிப்பு கோட்டில் 2 புள்ளிகள் கடந்து போய் 2 புள்ளிகள் மேலே போயிருக்கு. அப்போ நம்ம 2 புள்ளிகள் கீழே வந்துருவோம். இந்த இடத்துல நம்ம பி டேஷ்ன்னு சொல்லுவோம். அப்போ கியூ டேஷ் அப்படின்றது 3 புள்ளிகள் கடந்து போய் ஒரு புள்ளி மட்டும் மேலே போயிருக்கு. அப்போ நம்ம ஒரு புள்ளி மட்டும் கீழே வந்து இந்த இடத்துல கியூ டேஷ்ன்னு சொல்லி குறிச்சுக்கலாம். அடுத்து ஆர் டேஷ் அப்படின்றது இங்கேருந்து எதிரொலிப்பு கோட்டிலேருந்து இங்கே கடந்து போயிருக்கு. 1 2 3 4 5 6 7 8, 8 புள்ளிகள் போயிட்டு ஒரு புள்ளி மட்டும் மேல் நோக்கி போயிருக்கு. அப்போ நம்ம ஒரு புள்ளி மட்டும் கீழ் நோக்கி வந்து இந்த இடத்துல ஆர் டேஷ்னு சொல்லி குறிச்சுக்கிடுவோம். எஸ் டேஷ் அப்படின்றது எஸ்ன்றது இங்கே இருக்கு. இங்கே என்ன இந்த எதிரொலிப்பு கோட்டில இருந்து 1 2 2 புள்ளிகள் மேலே போயிருக்கு. நம்ம 2 புள்ளிகள் கீழே வந்துருவோம். இந்த இடத்துல எஸ் டேஷ்னு சொல்லி குறிச்சுக்கலாம். டி அப்படின்ற புள்ளி என்னன்னா இந்த எதிரொலிப்பு கோட்டு புள்ளியிலிருந்து 3 புள்ளிகள் மேலே போயிருக்கு. அப்போ நம்ம 3 புள்ளிகள் கீழே வந்துருவோம். 1 2 3. இந்த இடத்துல நம்ம டி டேஷ்னு சொல்லி குறிச்சுக்கலாம். இப்போ நம்ம 6 புள்ளிகளை இணைக்கலாம். இப்போ நமக்கு தேவையான எதிரொலிப்பு படம் கிடைச்சாச்சு. அடுத்ததா ஆறாவது படம் பார்க்கலாம். ஆறாவது படத்துலையும் குறுக்கு கோடு கொடுத்துருக்காங்க. குறுக்கு கோடை கணக்கிட்டு நம்ம எதிரொலிப்பு படம் வரையலாம். இப்போ இந்த குறுக்கு கோட்டை ஆரம்பத்துல இருந்து எத்தனை புள்ளி கடந்து பி வந்து இடப்பெயர்வு அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 1 2 3 4 5. 5 புள்ளி என்ன செஞ்சிருக்கு? வலதுபுறமா போயிருக்கு. அப்போ நம்ம மேல்புறமா நம்ம கணக்கிடலாம். 5 புள்ளி 1 2 3 4 5. இந்த இடத்துல நம்ம பி டேஷ் அப்படின்னு சொல்லி. அடுத்ததா ஈன்ற புள்ளியை பார்க்கலாம். 1 2 3, 3 புள்ளி வலப்புறமா போயிருக்கு. அப்போ நம்ம இந்த எதிரொலிப்பு கோட்டிலேருந்து 3 புள்ளி வலப்புறமா போகலாம், மேற்புறமா போகலாம். 1 2 3 இந்த இடத்துக்கு வந்தாச்சு. அடுத்ததா 2 புள்ளி மேல்புறம் போயிருக்கு. 1 2. அப்போ நம்மளும் 1 2 இந்த இடத்துல இ டேஷ் வரும்.
அடுத்ததாக டி பார்ப்போம். டி என்னன்னா இந்த பக்கமாக வந்து வலப்புறமாக போயிருக்கு, இது வரைக்கும் போயிருக்கு. அப்போ 1 2 3 4 5, 5 புள்ளி வலப்புறமாக போயிருக்கு. நம்ம போவோம், மேல்புறமாக போகலாம். 1 2 3 4 5 புள்ளி மேல்புறமாக போயாச்சு. அடுத்ததாக இங்கே மேல்புறம் எத்தனை புள்ளி கடந்து வந்திருக்குன்னா 1 2 3 4, 4 புள்ளி மேல்புறம் வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? வலப்புறமாக போகணும். 4 புள்ளி 1 2 3 4. இங்கே டி டி டேஷ். அடுத்ததாக சி அப்படின்ற புள்ளி எங்கே வந்திருக்குன்னா இங்கே ஆரம்பத்துலேருந்து பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7, 7 புள்ளி வலப்புறமாக போயிருக்கு. அப்போ 1 2 3 4 5 6 7, 7 புள்ளி நம்ம மேற்புறமாக வந்தாச்சு. அடுத்ததாக 1 2, 2 புள்ளி மேல்புறம் போயிருக்கு. அப்போ நம்ம 2 புள்ளி வலப்புறம் போகலாம். 1 2 இந்த இடத்துல சி டேஷ் வரும். இப்போ 4 புள்ளிகளை நம்ம இணைக்கலாம். நமக்கு தேவையான எதிரொலிப்பு படம் கிடைச்சாச்சு.